யார் என்ன எதுக்கு வந்திருக்க, ஏன் வந்திருக்க, எதுக்கு கொடுத்தாலும் வந்து ரோட்ல போறவங்க கூட கேக்குறாங்க எதுக்கு போறீங்கன்னு. ஆனா இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து ஒருத்தர் கேக்குறாங்களே எதுக்கு வந்திருக்கேன்னு. நாங்க நேருக்கு வந்து உட்காந்துருக்கோமா, வீட்டுல இருக்க வேலை வெட்டிலாம் விட்டு இங்க வந்து உட்காந்துருக்கிறோமா?
எத்தனை நாளா தண்ணி வரல இப்போ? எத்தனை நாளா?
1.5 மாசம் ஆச்சு.
1.5 மாசம் தண்ணி வந்து தண்ணி
இடையில கொண்டு வந்து 4 குடம் தண்ணி விட்டாங்க, டிச்சு தண்ணியை கொண்டு வந்து.
நகராட்சி பணம் கட்டு பணம் கட்டுன்னு வண்டி வருதுல, தண்ணி விடுறது தெரியாதா? குழியை தோன்ற முன்னாடி தண்ணி விட்டு குழி தோண்டன்னு தெரியாதா? ஒரு நாள் ரெண்டு நாள் சமாளிக்கல, 1.5 மாசம் ஆச்சு.
குழி தோண்டிட்டு போங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சி அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. 5வது வார்டு பகுதி பொதுமக்கள் ஏராளமானோர் காலி குடங்களுடன் 40 நாட்களுக்கு மேலாக தங்களுக்கு குடிநீர் கிடைக்கப்பெறவில்லை என்று குற்றச்சாட்டை வைத்து நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நகராட்சி அலுவலர் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தைக்கு இணங்கி தற்போது பணி நடைபெற்று வருவதாகவும் நாளை உடனடியாக குடிநீர் கிடைக்கப்பெறும் என்றும் உறுதியளித்ததைத் தொடர்ந்து தற்காலிகம் கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது.
வந்து ஏன்னு கேட்கல. 1.5 மணி 2 மணி நேரம் ஆச்சு.
லேடிஸ் இத்தனை பேர் வந்திருக்கோம். பிள்ளைய குழந்தையில இருந்து எல்லாம் காய்ச்சலோட இருக்காங்க. தண்ணி குடிச்சு, அந்த லாரி தண்ணி குடிச்சு எங்களுக்கு நல்ல தண்ணி பைப்புல விடுங்க. 1.5 மாசம் ஆச்சு.
எங்களுக்கு லாரி தண்ணி வேண்டாம்.
என்ன பக்கத்து தெருக்காரங்க போய் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
லாரி தண்ணி அப்படியே பியூரா எடுத்து கொடுக்குறீங்களா? ஏதோ எடுத்து ஊத்துனா ஏதோ குடிச்சிட்டு போறான்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ரிப்போர்ட் பண்ண வந்தா யாராச்சும் இருக்காங்களா? தண்ணி வேணும் எங்களுக்கு. 1.5 மாசம் ஆச்சு. எங்களுக்கு தண்ணி வேணும். நகராட்சியில இருந்து எந்த இப்ப இதுவும் பாக்குறது இல்ல. ஒரு எட்டு எங்களை வந்து பாத்துருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டோம். கேட்டா 2 நாளுக்கு ஒருக்க யாபகப்படுத்தியது. அந்த லாரி தண்ணி சாக்கடை தண்ணியாட்டம் இருக்கு. அதை நாங்க யாபகப்படுத்தணுமா சொல்லுங்க? அதை யாபகப்படுத்தணுமா? அந்த சாக்கடை தண்ணியை கூட எங்களுக்கு பைப்புல தண்ணி வேணுங்க.
இல்ல, தண்ணி சாக்கடை தண்ணி எல்லா பக்கமும் கடைசி சாக்கடை தண்ணி கொண்டு விடுறாங்க.
1.5 மாசம் ஆச்சு.
அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ஆகாது, பாத்ரூம் கூத்துறதுக்கு ஆகாது.
குழந்தைகள் இருந்து எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை.
நீங்க உங்க வீட்டுல அந்த தண்ணி குடிப்பீங்களா? ஏன் நீங்க இல்ல கேட்டதுக்கா ஏன் நீங்க அப்படி தண்ணி கொண்டு விடுறீங்க?
ஒரு டம்ளர்ல கொண்டு வரா குடிக்க சொல்லுங்க பாப்போம்.
எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி போங்க, எங்களால முடிஞ்ச நாங்க பாத்துக்கிறோம்.
இன்ன வரைக்கும் ஒரு இவங்க மயக்கமே வந்துருச்சு, வந்து பார்க்க மாட்டேன்றாங்க.
1.5 மாசம் ஆச்சு தண்ணி வந்து. நாங்க இத்தனை நாள் அதை பத்தி கேட்கவே இல்லை. இன்னைக்கு தண்ணி வேண்டாம்னு கேட்டோம்னா அவங்க வரல இவங்க வரலன்னு கேக்குறீங்க.
எஸ்கேஆர் நகருங்க, எஸ்கேஆர் நகர்ல இருந்து வந்திருக்கோம். எல்லா வீதிக்கு தண்ணி வருது. அந்த 3 வீதிக்கு தண்ணியே வர்றது இல்ல. சரிங்களா? இப்ப மயக்கம் போட்டாங்க.
வேண்டாம், எங்களுக்கு தண்ணி லாரி தண்ணி தான் வேணும். லாரி தண்ணி வேண்டாம், பைப் தண்ணி தான் வேணும்.
வந்து யாராச்சும் என்னன்னு கேக்குறாங்களா?
கொண்டு விட முடியுமா முடியாதா?
இன்ன வரைக்கும் யாராச்சும் வந்து பேசியிருக்காங்களா எங்க கிட்ட?
முறையா நீங்க எல்லாம் கனெக்ஷன் பணம் கட்டி வாங்கியிருக்கீங்களா?
எல்லாம் கனெக்ஷன் பணம் கட்டி வாங்கியிருக்க, தண்ணி வந்துட்டு இருக்குது.
வாங்கிருக்கோங்க. ஒவ்வொரு வீட்டுகளுக்கும் 5 5 பைப்புங்க.
ஏன் இப்படி பண்றீங்க? அப்ப நாங்க ஒரு 3 பேருக்கே வரி கட்டுறது இல்லையா?
ஏன் எங்களுக்கு இப்படி பண்றீங்க? தண்ணி கொடுக்க மாட்டேன்றீங்க. தண்ணி கொடுங்கன்னு தான் கேக்குறோம்.
வரி கட்டுறது இல்லையா? ஒரு மாசம் வரி கட்டல வந்து டம்மி போடுறேன்னு சொல்றீங்கல்ல?
வரி கட்டாம விட்டுருவீங்களா? ஒரு மாசம் தண்ணி இல்ல வேணாம், அந்த ஒரு மாசம்
மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க சார்.
நேத்துக்கு கூட வீட்டுக்குள்ள
விட்டுருவீங்களா?
வந்து என்னன்னு கேட்கல.
லாரி வருது, வரி கட்டுங்க வரி கட்டுங்க.
நாங்க விட மாட்டோம்.
எதுக்கு நாங்க வரி கட்டணும்?
இல்லைன்னா மொத்தமா போய் அங்க உட்காந்துருவோம், நாலு ரோட்ல உட்காந்துருவோம். நாங்க போராடுவோம்.
ஓட்டு கேட்க அத்தனை தடவை வர்றீங்க.
எங்களுக்கு இதால என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த ரோடே பிளாக் ஆனாலும் பரவாயில்ல,
இன்னைக்கு ஒரு நாள் யாராவது வந்து பாத்தீங்களா?
இல்ல இப்ப
மொத்தமா வந்துருவோம் எல்லாருமே.
இந்த மாதிரி யாராவது ஏரியாக்கார வந்து பாத்து வந்தாங்களா?
இவ்வளவு நேரம் ஆச்சு, வந்து ஒருத்தராச்சும் வந்தாங்களா? லைனுக்கு வந்து உட்காந்துருக்கோம்.
1.5 மாசம் ஆச்சு.
மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அந்த அம்மா.
வீட்டுல வேலை வெட்டி எல்லாம்
1.5 ஏரியாக்குள்ள யார் வந்தீங்க பாக்குறதுக்கு?
வேலை வெட்டி இல்லாம இங்க வந்து
தண்ணி இல்ல, தண்ணி இல்ல,
ஒரு போன் பண்ணா அவங்ககிட்ட பேசுங்க, அவங்ககிட்ட பேசுங்க, இவங்ககிட்ட பேசுங்க. ஏங்க, எதுக்கு போன் பண்றோம்? தண்ணி வரலைன்னா போன் பண்றோம். எத்தனை பேர்ட்ட போன் பேசுறது நாங்க?
நகராட்சி தலைவர்கிட்ட இந்த விஷயமா கொண்டு போயிட்டீங்களா?
போன் பண்ணி பேசுங்க. அவர் வேற ஆள்கிட்ட கொடுத்துறாங்க, வேற யாராவது பேசுறாங்க அவங்ககிட்ட.
கவுன்சிலர் கூட பேசுனா 2 நாளைக்கு ஒருக்கா ஞாபகப்படுத்தணுமா? தண்ணி
அது அந்த சாக்கடை தண்ணி மாதிரி வருது, அந்த லாரி தண்ணிக்கு.
ஏன் நான் ஞாபகப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் நீங்க குழியை தோண்டுனீங்களா?
நாங்க போன்
இல்ல, குழி தோண்டுறதுக்கு முன்ன எல்லாம் தெரியாதா?
நான் என்ன சொல்றேன், டிச்சு ஏற்பாடு பண்ணுங்க, தப்பு இல்ல. ஜனங்களுக்காக ஏற்பாடு பண்றீங்க, நல்ல தண்ணி ஏற்பாடு பண்ணிட்டு நீங்க டிச்சை ரெடி பண்ணுங்க, தப்பே சொல்ல மாட்டோம்.
பைப்பு தண்ணி தான்
இல்லைன்னா ஒரு ஏரியாக்குள்ள வந்து பாருங்க, ஏரியாக்குள்ள வந்து பாருங்க.
ஏரியாக்குள்ள வேற யாரையும் வர விட மாட்டோம். ஓட்டு கேட்க
ஓட்டு போட்ட மக்கள் நாங்க இருக்கோம்ல, என்னம்மா உங்களுக்கு என்ன வேணும், தண்ணி வரல, தண்ணி எப்படி எங்களை வந்து கேளுங்க.
நாங்க ரோடு எங்களுக்கு தண்ணி வேணும்.
ஓட்டு போடும்போது வந்து கேக்குறீங்கல்ல, இப்ப கேளுங்க. இப்ப எங்களை யாராச்சும் வர்றீங்களா பாக்குறதுக்கு?
பேசலன்னா என்ன
பேசல, நாங்க ரோடு மறியல் பண்றோம்.
மொத்தமா உட்காந்துருவோம். எஸ்கேஆர் 3 தெருவுமே வந்து உட்காந்துருவோம்.
நகராட்சி நிர்வாகம்
இதனால எங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஆமா.